அஸ்லாம் அலைக்கம் வரமத்துல்லாஹி எஹராம் என்ற கட்டுப்பாடு ஜாபிர்பன் அப்துல்லா ரதி அல்லாஹு அனுகுமா அவர்கள் அறிவித்தார்கள் துல் ஹொலைஃபா என்ற இடத்தில் வாகனம் சரியாக நிலைக்கு வந்த பிறகுதான் நபிசல்லாஹ் அலையூஸ்லம் அவர்கள் எஹராம் அணிந்தார்கள் இந்த செய்தி சஹிகுல் புகாரியிலே ஒன்று ஐந்து ஒன்று ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எஹராம் என்பது ஹஜ் அல்லது அம்ரா என்ற வழிபாட்டை நிறைவேற்றுகின்ற போது முஸ்லீம்கள் கடைபிடிக்க வேண்டிய சில கட்டுப்பாடுகளையும் குறிக்கும் ஒரு புனிதமான நிலை அந்த கட்டுப்பாடு என்பது இது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரும் ஹஜ் கடமையை நிறைவேற்றுகின்ற போது அணிய வேண்டிய ஆடை அதாவது துணியையும் குறிக்கும் எஹ்ராம் பற்றி உண்டான விஷயங்கள் இஸ்லாமிய தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறது இந்த புனித நிலை எஹ்ராம் என்ற இந்த புனித நிலை ஹஜ் அல்லது அம்ரா யாத்திரையை துவங்கும் முன் இஸ்லாமியர்கள் ஒரு புனிதமான நிலைக்கு நுழையும் போது தங்களை தயார்படுத்திக் கொள்ளும் ஒரு செயல்முறையாகும் யாராம் நிலைக்கு நுழையும் முன் சில விஷயங்கள் செய்து கொள்ள வேண்டும் ஆண்கள் தங்களுடைய தலைமுடிகளை குறைத்து கொண்டால் பரவாயில்லை நகங்களை கொள்ளுதல் இவைகளையெல்லாம் முடித்து கொள்ள வேண்டும் ஆடைகள் ஆண்களுக்கான எஹராம் ஆடை என்பது இரண்டு துண்டு தையல் இல்லாத வெள்ளை துணிகளாக இருக்கும் அந்த துணிகள் தைக்கப்படாத துணிகளாக இருக்க வேண்டும் ஒரு துண்டு இடுப்பிலே இருந்து கணுக்கால் வரை உடலில் கீழ்ப்பகுதியை மறைக்கும் மற்றொன்று உடலின் மேற்பகுதியை மறைக்கும் பெண்களுக்கான எஹராம் ஆடை என்பது முழு உடலையும் மறைக்கும் வகையில் இருக்கும் முகம் மற்றும் கைகள் மட்டும் வெளிப்பட வேண்டும் இந்த நிலைக்கு வந்ததற்கு பின்பாக சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றன எஹ்ரான் என்ற நிலைக்குள்ளே இருக்கும்போது அந்த கட்டுப்பாடுகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் உதாரணமாக சண்டை சச்சிரவு செய்தல் கூடாது கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது உடலில் நறுமணப் பொருட்களை பயன்படுத்துதல் கூடாது இவைகள் எல்லாம் எஹ்ரான் என்ற அந்த நிலைக்கு வந்ததற்கு பின்பாக தடை செய்யப்பட்டவைகளாகத்தான் இஸ்லாம் தெளிவுபடுத்தியிருக்கிறது இந்த எஹ்ரான் என்கிற கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கு முன்பாக குளித்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலையூஸ்லாம் அவர்கள் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள் எஹராம் என்கின்ற அந்த கட்டுப்பாடுக்குள் வருவதற்கு முன்பாகவே நம்முடைய உடலில் மனம் பூசிக்கொள்ள வேண்டும் எண்ணம் கொள்வதற்கு முன்பாக எஹ்ராம் அணியப் போகிறேன் என்று எண்ணம் கொள்வதற்கு முன்பாக தைத்த ஆடைகளை களைந்து எஹ்ராமுக்கான ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும் தைத்த ஆடைகளை அணிந்த நிலையிலே நான் எண்ணம் கொண்டால் அதாவது நியத்து செய்தால் தாமதமின்றி உடனே அதை கலைந்து விட வேண்டும் ஆண்கள் வெண்ணிற ஆணைகளை அணிந்து கொள்வது நிறைவேற்றப் போகின்ற அந்த வணக்கத்தை ஹஜ்ஜையோ அல்லது ஒம்ராவையோ நாவினால் மொழிந்து கொள்வது மொழிந்து நான் ஹஜ்ஜை நிறைவேற்றப் போகிறேன் ஒமுரா என்கின்ற வழிபாட்டை நிறைவேற்றப் போகிறேன் அதற்காக வேண்டி நான் இந்த யஹராம் அணிகிறேன் என்று அவர் நாவினால் மொழிந்து கொள்ள வேண்டும் நியத்தின் போது கபிலாவை முன்னோக்கி கொள்ள வேண்டும் நோய் அல்லது வேறு காரணங்களால் கடமையை நிறைவேற்றி முடிப்பதில் தடங்கள் ஏற்படும் என பயப்படக்கூடியவர்கள் அந்த நெய்யத்தின் போதே அந்த நோய் குறித்தும் தங்கடம் குறித்தும் நிபந்தனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அது அவதி ஏதேனும் தடங்கள் ஏற்பட்டால் எகராமலில் இருந்து நீங்கிக் கொள்வேன் என்று ஆரம்பத்திலேயே அதை மனதில் உறுதி கொள்ள வேண்டும் ஆண்கள் சப்தமாகவும் பெண்கள் சப்தமின்றியும் தல்பியா என்கின்ற அந்த வார்த்தைகளை சொல்ல வேண்டும் அமுரா நிறைவேற்றுகின்றவர்கள் தவாஃபை ஆரம்பிக்கும் வரை ஹஜ்ஜு செய்கின்றவர்கள் துல்ஹ் மாதத்தின் பத்தாம் நாள் பெரிய ஜம்ராவுக்கு கலியறியும் வரை கல்வியாவை அதிகமாக ஓதிக் கொள்ள வேண்டும் வீண் பேச்சுக்கள் தர்க்கங்கள் போன்றவற்றிலே இருந்து தவிர்த்து கொள்ளுதல் முடிந்தால் பகல் நேரத்திலே மக்காவுக்கு செல்லுதல் மக்காவுக்கு சென்றவுடன் குளித்து கொள்ளுதல் இவைகள் எல்லாம் எஹ்ராமுடைய சுன்னத்தான வழிமுறைகள் என்று நாம் அறியப்பட்டிருக்கிறோம் எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா எஹ்ராமுடைய கட்டுப்பாடுகளை முழுமையாக கடைபிடிக்கக்கூடிய நல்லோர்களாக நம்மை இன்னும் சந்ததிகளை மல்ல ஆக்கித் தந்தல் உரிவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலாஹி வரகாத்தூ